வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து வந்து மழை வந்துச்சு. ஒரு பதினஞ்சு நாளே வர மாதிரி வந்து வந்து வராமையே போயிட்டு இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் ஏமாந்துட்டோம். மழை அதிகமாக வந்துச்சு. மாடுங்களெல்லாம் மழையிலே பிடிச்சிட்டு வந்து கொட்டாயில் கட்டியாச்சு. அம்மா இங்கேக்கு அங்கேயும் போயிட்டே இருந்தாங்க. மாடு நனையுதுன்னு சொல்லிட்டு என்னை வெளியே விடல, நீ உள்ளவே இருன்னு சொல்லிட்டாங்க இடி இடிச்சதுனால. இங்கே பாருங்கள், கம்மியாகும் ஆகும்னு பார்த்தாக்கா ஃபுல்லாக வந்துருச்சு. எவ்வளோ தண்ணி பாருங்கள், ஃபுல்லாக வந்துருச்சு. நைட்டு கண்டினியூ ஆகுமா என்னன்னு தெரியல. ஒரு ஒன்றரை மணி நேரம் பேஞ்சிச்சு. அப்படியே மழை விட்டதும் பாப்பா ஸ்கூல்லேருந்து அம்மா வந்துடுவா. அதனால் அம்மாவை அனுப்பிட்டு சரி தோட்டத்துக்கு போய் பார்க்கலான்னு பார்த்தா மல்லிப்பூ தோட்டத்தில் ஃபுல்லாக தண்ணி. இது எடுத்து விடலாம் அப்படின்னா எடுத்து விட முடியாது, ஏன்னா பள்ளம் கொல்லி. எடுத்து விடலனாலும் பரவாயில்ல, மல்லிப்பூ செடி ஒன்றாவது. பக்கத்தில் அப்படியே விதைக்கு விட்டு வச்சுருந்தோம் மாட்டு தீவனம் ஃபுல்லாக சாஞ்சிட்ருக்கு. எல்லாம் துளுத்துற போகுது மறாதனாலே. இந்த பக்கம் கொய்யா செடி செம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. பக்கத்தில் வந்து இதுவும் விதைக்கு தான் விட்டு வச்சுருந்தோம் தீவன பயிர் மாட்டுக்கு. அதுவும் சாஞ்சி போச்சு. கரும்பு சாயிற மாதிரி சாஞ்சிட்டு இருக்குது எல்லாமே. ஆனால் இதுவே சாஞ்சிட்டு இருக்குதுன்னா கரும்பு கட்டாதவங்களுக்கு நிலமை என்னன்னு தெரியல பாவம். ஆனால் இதை பார்த்து நல்லா சில்லுன்னு நல்லா இருந்துச்சு. அப்படியே அவுத்தி மரம் வந்து சாஞ்சிட்டு இருந்துச்சு. இது ரொம்ப நாள் மரம், மூணு வருஷத்து மரம். அப்படியே மாட்டு கட்டு தறியாண்ட போனால் அங்கேயும் தண்ணி. ஐயோ இங்கேயும் இவ்வளோ தண்ணி, இந்த பழத்தில் இவ்வளோ தண்ணி, கனகாமரத்தோட்டத்தில் தண்ணி இருக்குமா? சாணி கூட வரல. ஏன்னா மத்தியானமே வந்துருச்சு மழை. ஒரு மூணு மணி ரெண்டரை மணிக்கு போல் வந்துருச்சு. சரி கனகாமர தோட்டத்தாண்ட போய் பார்த்தா அபுகுன்னு ஆயிடுச்சு எனக்கு. ஏன்னா ஃபுல்லாகவே தண்ணி தேங்கிட்டு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தண்ணியை வெட்டி தான் எடுக்கணும், இல்லைன்னா செடி வந்து செத்து போயிடும். அளவுக்கு அதிகமாக தண்ணி இருக்கக்கூடாது. இது இழுத்துக்குன்னா பரவாயில்ல, தண்ணி கட்டுறோம். ஏன்னா இந்த தண்ணி இழுக்காதுன்னு நினைக்கிறேன். வெட்டி தான் விடணும் போல். அப்புறம் வானத்தை பார்க்கலாம் அப்படின்னு. ஆனால் சரி வானம் கொஞ்சம் அப்படி தான் இருந்துச்சு. வருமா வராதான்னு தெரியாத டவுட். சரி எது வரைக்கும் இருக்குன்னு பார்த்தா ஃபுல்லாகவே இருக்குது போல இருக்குது. பார்த்துன்னுக்கிறேன் பார்த்துன்னுக்கிறேன் அந்த லாஸ்ட் வரைக்கும் அப்படியே இருக்குது. செடி செத்து போயிடும் அப்படியே விட்டா. அதனால எப்படியாவது வெட்டி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வண்டி வெட்டி எடுக்க முடியாது. எங்கள் அம்மா என்னை வெட்டவும் விட மாட்டாங்க. இந்த மாதிரி இல்லை, என்னை ஈரத்துலலாம் இறக்கவே விட மாட்டாங்க. இந்த வேலையெல்லாம் அவங்க தான் செஞ்சிருவாங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டே போகிறேன். இழுத்துருமா என்னான்னு யோசித்தேன். இழுக்காது போல் இருக்குது. ஏன்னா அடியில் வந்து ஈரம் கம்மியாக இருந்தாக்கா இழுத்துரும். இங்கே வானத்தை பார்த்தாக்கா மாசி வந்து அப்படியே தான் இருக்குது. வருமா என்னன்னு டவுட்டு. ஆனால் எனக்கு வரும்னு தெரிஞ்சிச்சு. சரி எதுக்கும் தெரியல. சரி இந்த பக்கம் பார்த்தா இதுலேயே தண்ணி இருந்துச்சு. நடந்தாவே பசுக்கு பசுக்குன்னு போயிடுச்சு. அப்புறமா அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா ஃபஸ்ட்டு நடமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி கூப்பிட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வெட்டி எடுத்துடலாம். ஏற்கனவே நம்ம வந்து ஒரு வாட்டி வெட்டி எடுத்துருந்தோம் மழை வந்தப்போ. மழை வந்து நிறைய டைம் வெட்டி எடுத்திருக்கோம். செடி நட்ட உடனே மழை வந்துடுச்சு. அது எங்களுக்கு ராசியாக என்னன்னு தெரியல. கனகாமரம் நாற்று நட்டாவே மழை வந்துடுது. ஆனால் அந்த மழையில் அடிபட்டு வரும், ஆனால் செடி வந்துடும். அதுதான் வந்து பெரிய கிஃப்ட்டே எங்களுக்கு, காட் கிஃப்ட்டு. சரி அம்மா வந்து நான் வெட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காவையில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குது. இதெல்லாம் வெட்டி வெட்டி எடுக்கணும். அதுவும் இல்லாமல் ஒரு வாட்டி வெட்டி எடுக்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா நம்ம நடந்துகிட்டே இருப்போம் கனகாமரம் தோட்டத்தில். மழை இப்போ இது தண்ணி கட்டினாலும் நடப்போம், மழை வந்தாலும் நடப்போம். அந்த ஈரத்தில் மோடு பள்ளம் எல்லாமே காலடி பட்டு வேறு மாதிரி எல்லாம் ஆகிடும். அதனால எந்தெந்த பக்கம் தண்ணிக்கு வாட்டமாக இருந்தோ அந்த மாதிரி எல்லாம் வெட்டி வெட்டி எடுத்துருவோம். நல்ல வேளை இன்றைக்கி காலையில் தான் பூ அறுத்து முடித்தோம். மூணு நாளாக அறுத்துட்டு இருந்தோம். சி சாரி மூணு நாளால் மூணு வேலையாக. காலையில் அறுத்தோம், சாயந்தரம் அறுத்தோம், மறுபடியும் காலையில் அறுத்தோம். ரெண்டு நாளாக அறுத்துட்டு இருந்தோம். பர் நல்ல வேலை, இல்லைன்னா அந்த பூவை ஆற வச்சிருக்கிற நிலமை வந்திருக்கும். எப்படியோ அறுத்துட்டோம். இந்த பாருங்க தண்ணி இந்த மாதிரி தான். அந்தாட்டை வந்து மோடு கொஞ்சம் பள்ளத்துக்கு வந்து இப்படி இப்படி எட்டி எடுத்தால் கூட அது பாருங்கள் தொட்டிக்கே தண்ணி கட்டுற மாதிரி தான் போகுது. சரி இருங்க முதல்ல இதுலேருந்து எடுத்துகிட்டு வந்துடலாம், அது போய் ரொம்ப எப்படியா இருந்தால் அது வெளியே எடுக்காமல் ஓய போகிறது இல்லைன்னு போராடிட்டு இருந்தாங்க அதுக்கிட்ட. சரி அப்படியே பக்கத்தில் நகர்ந்து போய் நம்மளாம் அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவை கொஞ்சம் பார்த்துட்டு இங்கே வெட்டுமா இங்கே வெட்டுமான்னு சொல்லி நின்றேன். ஏன்னா பாருங்களேன் எவ்வளோ தண்ணி சல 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 சலன்னு போகுது கீழே. இந்த மாதிரி பள்ளம் இருந்தால் நல்லாயிருக்கும். மேட்டு பாத்தியில் நட்டோம்னா நல்லாயிருக்கும் கனகாமரம். இது வந்து ஹைப்ரேட் வகைன்றது. ஹைப்ரேட் ஆகட்டும் நாட்டு கனகாமரமாகட்டும் தண்ணி இருந்தாவே அவ்வளோதான். அளவுக்கு அதிகமாக தண்ணியே இருக்கக்கூடாது, கம்மியாகவும் தண்ணி இருக்கக்கூடாது. எல்லாமே திட்டமாக இருக்கணும். நிழலும் அவ்வளோதான், வெயிலும் அவ்வளோதான். வெயில் காயிற இடத்துல இருக்கிற செடி வந்து கொஞ்சம் தாங்கும், ஆனால் ரொம்பவும் இருக்கக்கூடாது. அப்படின்னா தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிடணும், அவ்வளோதான். இப்போ தான் அப்படியே கொஞ்சம் நல்லா வந்துட்டு இருந்துச்சு ஃப்ளவர். மழை ஆனால் மழை வந்தது சந்தோஷம்தான். ரொம்ப நாள் ஆயிடுச்சு மழை வந்துச்சு. ஆனால் இந்த இதுதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. சரி இருந்தாலும் ஓகே பரவாயில்ல. எவ்வளோ பேர் தண்ணியே இல்லாமலாம் கஷ்டப்பட்டாங்க இங்கே எங்கள் ஊர் பக்கத்துலலாம். மழை வந்ததுனால கொஞ்சம் ஆற்றுல தண்ணி வேறு வந்துருச்சாம். சரி கொஞ்சம் நல்லாயிருக்கும் பாருங்க. எல்லா பக்கமும் வெட்டி வெட்டி எடுத்துட்டோம். எங்கே எங்கே கேப் கிடைக்குதோ அந்த பக்கமெல்லாம் வெட்டி வெட்டி சலாக்கு சலாக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து தூர போட்டோம். இந்த பக்கம் பாருங்கள் எவ்வளோ தண்ணி போகுது. இது வந்து உடஞ்சிரும். ஏன்னா நம்ம கட்டின இது அவுத்து விட்ட மடையெல்லாம் நம்ம வந்து கட்ட வேணாம். இந்த மழையை அப்புறம் இந்த வெயில் பார்த்தோன்னே நான் கண்டிப்பாக தெரிஞ்சிட்டேன், கண்டிப்பாக நைட்டு மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோக்கு வாய்ஸ் வந்து மழை வந்த பிறகு பார்த்தா நைட்டு ஃபுல்லாக செம மழை. அஞ்சு மணிக்கு தான் விட்டுச்சு, பிச்சு பிச்சுன்னு பேஞ்சு நின்றுச்சு அப்போ கூட. அதனால் எப்படியோ கெஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு தான் நம்ம இது பண்ணுறோம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங். மறக்காமல் nathiya vlogs வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய், டாட்டா.